இயேசு கிறிஸ்து சொன்னார், என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்த கிரியைகளையும் செய்வான், அவன் இதை விட பெரிய காரியங்களை செய்வான். இன்னைக்கு ஒரு வயிற்று வலிக்கானாலும் சரி, தலைவலிக்கானாலும் சரி, ஒரு சின்ன சின்ன காரியங்களுக்கானாலும் சரி, எல்லாத்துக்கும் நம்ம ஏசப்பா ஏசப்பா ஏசப்பா, கர்த்தாவே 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 கர்த்தாவேன்னு கூப்பிட்டுட்டு இருக்கிறோம். நம்ம அப்படி கூப்பிடும்படி அழைக்கப்பட்டவர்கள் அல்ல. அவர் சொல்லுகிறார், என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று கூப்பிடுகிறவன் அவன் தேவனுடைய ராஜ்யத்திலே பிரவேசிக்க மாட்டான். என்னை நோக்கி என்ன செய்யணும்? பிதாவின் சித்தத்தை செய்கிறவன் தான் அதுல பிரவேசிப்பான். தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிக்கிறதுனா பரலோகத்துக்கு போக மாட்டாங்கன்னு சொல்றத மட்டும் நீங்க எடுத்துக்கொள்ள கூடாது. பரலோகம் அது ஒரு இடம், அங்க நம்ம மூணாம் வானத்துக்கு மேல போயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க கூடாது. பரலோகம் தேவனுடைய ராஜ்யம் அப்படின்னு சொல்லும்போது ரோமர் பதினாலு பதினேழு சொல்லுது, அது நீதியும் சமாதானம் பரிசுத்தாவினால் உண்டாகும் சந்தோஷம். அப்போ இந்த கர்த்தாவே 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 கர்த்தாவேன்னு கூப்பிட்டுட்டு இயேசுவே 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 அப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்கவங்க தேவனுடைய ராஜ்யம் அப்படின்னு சொல்லக்கூடிய தேவனுடைய நீதியிலையும் அந்த அந்த சமாதானத்திலையும் சந்தோஷத்திலையும் அவங்க பிரவேசிக்க மாட்டாங்க. அவங்க டெய்லி அழுகதான், டெய்லி துக்கம் தான், டெய்லி கண்ணீர் தான், டெய்லி உபவாசம் தான், டெய்லி வந்து அவங்களுக்கு பிரச்சனை தான். ஏன்னா அவங்க வந்து தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள அவங்க பிரவேசிக்க மாட்டார்கள். ஏன்னா அவங்க வந்து கர்த்தரை நோக்கி குழந்தை மாதிரி சிறு குழந்தை மாதிரி கூப்பிட்டுட்டு கிடக்குறாங்க. ஆனா அந்த புருஷத்துவம் வளர்ச்சி உடையவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இயேசு கிறிஸ்துவை போல பிசாசுக்கு எதிர்த்து நிற்பார்கள். அவர் சொல்றார், பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், அவன் உங்களை விட்டு ஓடி விடுவான். பிசாசுக்கு இடம் கொடுக்காமல் இருப்பாங்க. பிசாசுக்கு இடம் கொடாதிருங்கள் அன்று ஆண்டவர் சொல்லுகிறார். அவனுக்கு இடம் கொடுக்க மாட்டாங்க, அவனுக்கு எதிர்த்து நிற்பாங்க. பாவத்தை எதிர்த்து நிற்கல நீங்கள் ரத்தம் சிந்தத்தக்கதாக இன்னும் போராடவில்லை என்று எபிரேயர்ல எழுதுறதை நம்ம பார்க்கிறோம். அப்ப பாவத்துக்கு அவங்க எதிர்த்து நிற்பாங்க. மாம்ச சிந்தைகளை வந்து காலங்களை கொண்டு வந்து மிதிப்பாங்க. ஆவிக்குரிய சிந்தை உடையவர்களாக மாறுவாங்க. தேவனுடைய வார்த்தையின்படி அவர்கள் சிந்திப்பார்கள். தேவன் பேசுவதை போல அவர்கள் பேசுவார்கள். தேவன் கட்டளையிடுவது போல அவர்கள் கட்டளையிடுவார்கள். அவர்கள் பிரச்சனைகளை பார்த்து பேசுவார்கள். மார்க் பதினொன்னு இருபத்தி மூணு அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அது சொல்லுது, நீங்கள் இந்த மலையை பார்த்து நீ சந்தேகப்பட விசுவாசத்தோடு நீ போன்னு சொன்னா நீ சொன்னபடியே ஆகும். எவனாகிலும் இந்த மலையை பார்த்து பேசுறாங்க, அவனுக்கு மலை போல பட்ட பிரச்சனைகளுக்காக வேண்டி ஒவ்வொரு ஊரா ஆள் ஆளா தேடி ஜெப குறிப்பு கொண்டு போய் அலைய மாட்டாங்க. ஜெபித்து கொண்டு எனக்காக ஜெபிக்க வாங்கன்னு சொல்லிட்டு ஆள்களை கூட்டி சேர்க்க மாட்டாங்க. அவங்க வந்து பிரச்சனைகளை பார்த்து பேச ஆரம்பிப்பார்கள். அதை போன்னு கட்டளையிட ஆரம்பிப்பார்கள். ஏன்னா அவன் இப்ப சிறு பிள்ளை அல்ல, கிறிஸ்துவுடைய புத்திர சுவீகாரத்தின் ஆவியை பெற்ற மனிதன். அவனுக்குள்ள கிறிஸ்து வாசமாயிருக்கிறார். எப்படி இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே அந்த தேவனுடைய தேவன் வாசம் பண்ணினாரோ அதே ஆவியானவர் நம்ம விசுவாசிக்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் அவர் வாசம் பண்ணுகிறார். ஆகையினால் அவன் வந்து இயேசுவை போலவே அவன் சிந்திப்பான், இயேசுவை போலவே பேசுவான், இயேசுவை போலவே நடப்பான், இயேசுவின் திவ்ய சுபாவங்களை தன்னுடைய வாழ்க்கையில வெளிப்படுத்துவான். ஆவிக்குரிய கனிவுடையவனாக இருப்பான். அவன் ஆவிக்குரிய ஒரு போராயுதங்களை தரித்த போர் வீரனாக அவன் யுத்தம் செய்கிறவனாக இருப்பான். அவன் புலம்பிட்டு அழுதுட்டு உருண்டுட்டு புரண்டுகிட்டு அவன் கிடக்க மாட்டான். அவன் வந்து எழும்பி தேவனை போல காரியங்களை நடப்பிப்பான். அவன் ராஜ்யங்களை சுதந்திரிப்பான். சுவிசேஷத்தினாலே பிசாசின் கோட்டையை, பிசாசின் சிங்காசனத்தை அழிப்பான். அவனுடைய ராஜ்யத்தை உடைத்தெறிவான். அவன் தேவனுடைய கிரியைகளை நடப்பிப்பான். பிசாசுகளை துரத்துவான், வியாதியஸ்தர்களை சுகமாக்குவான். அவன் நவமான பாசைகளை பேசுவான். ஆவிக்குரிய வரங்களுடையவனாயிருப்பான், ஆவிக்குரிய கனிகளுடையவனாயிருப்பான். யுத்த வீரனாக யுத்தம் செய்கிறவனாக மாறுவான். இப்படிப்பட்ட ஒரு பூரண வளர்ச்சிக்குள்ளே, கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சிக்குள்ளே சபையை நடத்தும்படிதான் கிறிஸ்துவின் சரீரமாகிய சபையை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதுல ஐந்து விதமான ஊழியர்களை கொடுத்திருக்கிறார், ஒன்பது விதமான ஆவிக்குரிய வரங்களை கொடுத்திருக்கிறார். எல்லாரையும் ஒரு சரீரம் போல இயங்க வைத்திருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் இந்த கிறிஸ்துவின் நிறைவான வளர்ச்சிக்கு நேராக கடந்து செல்லுவோம். நாம் பூரண வளர்ச்சி அடைய வேண்டியது தேவனுடைய நோக்கமா இருக்கிறது. இந்த பூரண வளர்ச்சி உடையவர்கள் மட்டுமே ஆளுகை செய்கிறவர்களாக நாம் மாறுவோம். அதற்கு தேவன் செய்ய வேண்டிய காரியத்தை எல்லாவற்றையும் செய்து விட்டார். நியாயப்பிரமாண காலம் அது சிறு பிள்ளைகளுடைய காலம். நியாயப்பிரமாணம் அதற்காக கொடுக்கப்பட்டது, கிறிஸ்துவிடத்தில் நம்மை வழி நடத்தும்படி. அந்த நியாயப்பிரமாணம் தன் வேலையை செய்து கிறிஸ்து வந்தபோது அவரிடத்திலே நம்மை ஒப்பு கொடுத்து விட்டது. இயேசு வந்தபோது அவர் நம்முடைய பாவங்களை எல்லாம் சுமந்து அவர் நமக்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு பாவத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து இனி நீ பாவம் செய்யாதே என்று சொல்லி அவர் நம்மை உயிர்த்தெழுதலின் ஜீவனை சேர்த்து அவரோடு கூட எழுப்பி உன்னதத்திலே உட்கார வைத்திருக்கிறார். நீங்கள் கிறிஸ்துவோடு உண்டு எழுந்தது உண்டானால் அவர் வீட்டிற்கும் மேலான காரியங்களை எண்ணுங்கள் என்று சொல்லி அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமையிலே நடப்போம். இயேசுவை போலவே சிந்திப்போம், இயேசுவை போலவே பேசுவோம், இயேசுவை போலவே நடப்போம், இயேசுவின் கிரியைகளை நடப்பிப்போம். தேவ இருளின் ராஜ்யங்களை நிர்மூலமாக்கி தேவ ராஜ்யத்தை நாம் ஸ்தாபிக்கக்கூடிய தேவனுடைய சேனையாய் எழும்புவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.